இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஆட்டுத்தலை கிரேவி பண்ண போகிறோம். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, இலை, கல்பாசி மூணுத்தையும் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகாய் அதையும் போட்டுங்க. தக்காளியை போட்டுக்கலாம். வதங்கிட்டு இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம புதினா இலையை போட்டுக்கலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு இதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம போட்டுக்கலாம். நம்ம இந்த கசகசா, சின்ன வெங்காயம் இந்த பேஸ்ட்டையும் இதில் கலந்துக்கலாம். அடுத்தது இந்த தனி மிளகாத்தூள் இருக்குங்க இல்லையா, இதை முன்னாடி போட்டுங்க. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம். இதில் ஒரு அஞ்சு ஸ்பூனு நம்ம அவிச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தலைக்கறி இதை எல்லாமே இதில் போட்டுக்க வேண்டியதான். நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம்.